WATHANAM TV நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் உள்ளம் கனிந்த பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த ஒரு நாள் எல்லோருக்கும் எப்படி மகிழ்ச்சியா துவங்குதோ அது போல இந்த ஆண்டு முழுவதும் மகிழ்ச்சியான ஒரு ஆண்டாக, பசுமை நிறைந்த ஒரு ஆண்டாக நம் வாழ்க்கையில அமையணும் அப்படின்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்ளலாம். WATHANAM TV நேயர்களே, இந்த பதிவுல பொங்கல் திருவிழா சிறப்பம்சங்களும் மேசம் முதல் மீனம் வரை உள்ள பனிரெண்டு ராசிகளின் இந்த வார பொது பலன்களையும் நாம் பார்க்கலாம். எல்லாரும் இந்த பொங்கல் அப்படிங்கிற ஒரு நாளை ஒரு வருடத்திற்கு ஒரு நாள் நாம் கொண்டாடினாலும் இதில் இருக்கிற ஒரு உற்சாகம், இதில் இருக்கக்கூடிய ஒரு ஆரவாரம், ஒரு பெரும் மகிழ்ச்சி அப்படிங்கிறது மற்ற பண்டிகையை காட்டிலும் பொங்கலுக்கு ரொம்ப அதிகம் அப்படின்னு தாங்க சொல்லணும். குடும்பமா இருந்து கொண்டாட வேண்டிய விழான்னு சொன்னா அது பொங்கல் தாங்க. இந்த பொங்கல் விழாக்கு ஏன் இவ்வளவு சிறப்பு அம்சம்னா, இந்த உலகமே உணவை நம்பிதான் வாழுது. அந்த உணவை நமக்கு தரக்கூடியது உழவு. அந்த உழவுக்கு மிக முக்கியமானவர்கள் விவசாயிகள். அந்த விவசாயிக்கு துணையாக இருப்பவர் சூரிய பகவான். அவர் நல்லா இருந்து அருள் புரிந்தாதான் ஒரு விவசாயி செழிப்பாக இருக்க முடியும். அப்போ ஒரு வெயிலும் வேணும், மழையும் வேணும். இப்படி எல்லாவற்றையும் அந்த பயிருக்கு தந்து அருளக்கூடிய சூரிய பகவானை நாம் வழிபடக்கூடிய ஒரு உன்னதமான திருநாள். ஆக வாழ்க்கையில் மிக முக்கியமான ஆணிவேரான திருநாள் அப்படின்னு சொன்னா அது பொங்கல் திருநாள் தாங்க. நம்ம கிராமத்துல வைக்கிற பொங்கல் இன்னைக்கும் அந்த மண் வாசனையோட அப்படியே இருக்குதுங்க. ஆனா நகரங்கள்ல அந்த வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கலையே அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுக்கு நான் சின்ன யோசனை சொல்றேங்க. நீங்க குக்கர்ல கூட பொங்கல் வைக்கலாம், கேஸ் அடுப்புல கூட பொங்கல் வைக்கலாம். ஆனா குடும்பத்தோட வைங்க. காலையில எழுந்து எல்லோரும் குளிச்சுட்டு நீங்க பொங்க வைக்கக்கூடியது பொங்கல் பானையா இருந்தாலும் சரி, குக்கரா இருந்தாலும் சரிங்க, அதுக்கு திருநீர் பட்டை இட்டு குங்கும சந்தனம் எல்லாத்தையும் இட்டு, அதுக்கப்புறங்க உங்கள் பொங்கல் பானையிலையோ இல்ல குக்கர்லயோ இஞ்சி மஞ்சள் ரெண்டையும் சேர்த்து ஒரு கயிறா கட்டுங்க. கட்டிட்டு அந்த பொங்கல் பானையை எடுத்துட்டு போய் உங்களுடைய பூஜை அறையில வச்சு இந்த பொங்கல் பொங்கி வர்றது போல நம் வாழ்க்கையில எல்லா வல்ல செல்வங்களும் பொங்கி வரணும் அப்படின்னு சொல்லி எல்லோரும் இறைவனை பிரார்த்தனை பண்ணிட்டு அதை கொண்டு வந்து உங்களுடைய அடுப்புல வச்சு உங்க குடும்பத்துல வயசுல யாரு பெரியவங்களோ அவங்க கையால அடுப்பை பத்த வச்சு அதுல பால் தண்ணி எல்லாமே ஊத்திங்க. அது எப்ப பொங்குது அப்படின்னு நம்ம ஆர்வமா பார்த்துட்டு இருப்போங்க. அப்படி பொங்கி வரும்போது குடும்பத்தோட எல்லோரும் பொங்கலோ பொங்கல் அப்படின்னு சொல்லும் போது ஒரு பெரும் மகிழ்ச்சியே இருக்குங்க. உங்க பூஜை அறையில வாழை இலை போட்டு அதுல மஞ்சள், இஞ்சி, வெத்தலை பாக்கு, கரும்பு, நாட்டு காய்கறிகள் இதையெல்லாம் வச்சுட்டு பொங்கல் வந்து பானையில வச்சிருந்தீங்கன்னா அந்த பானையோட அப்படியே கொண்டு வந்து வைங்க. இல்ல குக்கர்ல வச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த குக்கர்ல இருந்து கொஞ்சமா எடுத்து அந்த பொங்கலை இலையில வச்சுட்டு அப்படியே அந்த மண் வாசனையோட சூரிய பகவானை நினைச்சு, சிவ சிவ சூரியனே, சிவந்து எழுந்த சூரியனே, அலைகடலில் உதிக்கும் ஆதித்த பகவானே, உம்மை கண்டு பனி நீங்குவது போல எம்மை கண்டு வறுமை, துன்பம், நோய் இது எல்லாமே நீங்கணும் அப்படின்னு அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க. அதுக்கப்புறங்க குடும்பத்தோட மகிழ்ச்சியா சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு அக்கம் பக்கம் இருப்பவர்களோட பகிர்ந்து கொள்ளக்கூடிய நல்ல பாங்கான விழானா அது பொங்கல் திருநாள் தாங்க. பொங்கல் வைக்கும் நேரம் சூரிய பொங்கல் அப்படின்னா நம்ம சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே எழுந்து நம்ம வீட்டில் எல்லாருமே குளிச்சுட்டு பொங்கல் எல்லாம் வச்சு அதையும் படைச்சு சூரியன் உதிக்கும் போது அவரை வரவேற்கிறது தாங்க நம்ம சூரிய பொங்கல் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி நீங்க சூரிய பொங்கல் வைக்கிறதா இருந்தா காலையில நாலரை மணிக்கு இல்லைன்னா ஒரு அஞ்சு மணிக்கு நீங்க எழுந்து ஆறு நாற்பத்தி ஏழுக்கு சூரிய உதயம் வருதுங்க. அதுக்கு முன்னாடியே பொங்கல்லாம் வச்சு நீங்க படைச்சு அவரை வந்து வரவேற்கலாங்க. அப்படி உங்களால முடியல அப்படின்னா காலையில ஆறு மணி முதல் ஏழரை மணி வரைக்கும் நீங்க பொங்கல் வைக்கலாங்க. அதுவும் முடியலன்னா ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரைக்கும் நீங்க பொங்கல் வைக்கலாங்க. இல்லைன்னா மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரைக்கும் நீங்க பொங்கல் வைக்கலாங்க.